சிம்ம ராசிக்கு இது வரைக்கும் 2024இல் அதாவது கண்டக சனி ஏழில் இருக்கும்போது கண்டக சனின்னு பேர். அதே எட்டாம் இடத்துக்கு வரும்போது அஷ்டம சனி. கண்டக சனி அப்படிங்கிறதுனால அதே இடத்துல தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெறுறதுனால அதனுடைய பலன் வந்து கடுமையாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்க சனிக்கு பகவானுக்கு சொந்த வீடு கும்பராசி, அதனால் அங்கேயே ஆட்சி பெறுது. ஒரு கெடுதல் தரக்கூடிய கிரகம் வந்து ஆட்சியோ உச்சமோ பெறக்கூடாது. அதனால் இது வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் நீங்கி அஷ்டம சனியாக வந்தால் கூட உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது. ஏன் கொடுக்காது அப்படின்னா காலபுருஷ தத்துவத்துக்கு அது 12ஆம் இடம். 12ஆம் இடங்கிறது விரயம். பொருள் விரயம் மட்டும் கிடையாது, நமக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டமும் விரயம் ஆகும், அதாவது குறையும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அது இல்லாமல் சுவர் வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால அந்த ஒரு நல்லவர் வீட்டில் வந்து ஒரு கெட்டவன் இருந்தால் எப்படி தவறெல்லாம் செய்ய முடியாதோ அதே மாதிரி சுவர் வீட்டில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டார். சும்மா வர்ற மாதிரி ஒரு மன பீதி ஏற்படுத்தி எந்த கெடுதலும் உங்களுக்கு நடக்காது. திருமணம் நடக்கும், குழந்தை பேர் கிடைக்கும், எல்லாமே நல்லது நடக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு பயத்தை உண்டு பண்ணி தான் நடக்கும். ஏன்னா அஷ்டமசான், அதாவது அஷ்டமசானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால அது சுவர் வீடுனால ஒரு பயத்தை மட்டும் காட்டி உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். நீங்கள் ஆஞ்சநேயரை வீட்டில் இருந்து கூட வழிபடலாம். வழிபட்டுட்டு வரும்போது இந்த பலனெல்லாம் எதுவுமே நடக்காது, எல்லாமே நல்லாவே நடக்கும்.